இலக்கிய நேயர்களுக்கு வணக்கம். நம்ம இலக்கியா சீரியலில் இன்றைக்கி என்ன சுவாரஸ்யமாக பார்க்க போகிறோன்னா, இந்த சிந்தாமணியோட சுயரூபத்தை நம்ம கார்த்திக்கு இந்த பைரவம் தெரிஞ்சுக்கணும்னு நினைக்கிறவங்க மறக்காமல் இந்த வீடியோக்கு லைக் பண்ணுங்கள். ஏன்னா ஒரு பக்கம் இந்த சிந்தாமணி இருந்துக்கிட்டு எஸ்எஸ்கே சார் நீங்களும் தட்சாயணி மேடமும் என்னை மன்னிச்சிருங்க, நான் வந்துட்டு ஒரு விஷயம் கேட்குறேன் அதை பண்ணுவீங்களா அப்படின்ற மாதிரி கேட்டு என்னை நீங்கள் வந்துட்டு பல்லார்னு என் கன்னத்தில் ரெண்டு அற அறைங்க. ஏன்னா உங்களை பற்றி வந்துட்டு நான் தப்பு தப்பாக அஞ்சலி கிட்ட சொல்லிட்டேன். ஆனால் இப்போ தான் தெரியுது நீங்கள் வந்துட்டு அந்த கடவுளோட மேலே, ஏன்னா அஞ்சலிக்கும் கார்த்திக் வந்துட்டு இந்த கௌதம் கிட்டையும் இலக்கியா கிட்டையும் அந்த ஒரு மொத்த சொத்து மதிப்பும் பணத்தை எல்லாத்தையும் பிடுங்கி நீங்கள் தான் கொடுத்தீங்களா. உங்களை வந்துட்டு நான் தெரியாமல் தப்பு தப்பாக சொல்லிவிட்டு நீங்கள் வந்துட்டு உங்ககிட்ட கொஞ்சம் ஜாக்கிரதையாக இருக்கணும் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டேன், என்னை உண்மையிலேயே மன்னிச்சிருங்க அப்படின்ற மாதிரி இந்த போலியான நாடகத்தை நாடகம் ஆட ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க. ஆனால் இப்போ தாங்க வந்துட்டு இந்த பைரவி யோசிக்கிறாங்க, ச்சே இவ்வளோ நாளாக வந்துட்டு நம்ம நினச்சிட்டு இருந்தோம் இவளை வந்துட்டு இங்கே தங்க வைக்கக்கூடாதுன்னு, ஆனால் இப்போ கன்ஃபார்மே பண்ணிட்டோம். ஏன்னா இவளுடைய சுயரூபம் வந்துட்டு இப்போ தான் எல்லாருக்குமே தெரிய வருது. ஏன்னா உப்பு தின்னவன் தண்ணி குடிச்சு தான் ஆகணும், தப்பு செஞ்சவன் யாராக இருந்தாலும் அதுக்கான தண்டனை அனுபவிச்சு ஆகணும். ஆனால் இவ வந்துட்டு எதுக்காக இப்படி நாடகம் பண்ணிட்டு இருக்கா? எல்லாத்துக்கும் காரணம் இந்த அஞ்சலி தான். அஞ்சலி கிட்ட நான் ஆரம்பத்திலேயே சொன்னேன், இல்லை சம்மந்தி சம்மந்தி ஒரே வீட்டில் தங்கக்கூடாதுன்னு. ஆனால் இவ அந்த பேச்சை வந்துட்டு கேட்காம இல்லை அம்மா வந்துட்டு இங்கே தங்கட்டும் எந்த ஒரு பிரச்சனையும் இல்லை அப்படின்ற மாதிரி சொன்னான். ஆனால் இது வந்துட்டு எங்கே போய் முடிய போதோ தெரியல. ஒரு பக்கம் இவ்வளோ நாளாக வந்துட்டு இந்த இலக்கியமும் எப்படியாச்சும் இந்த ஒரு வீட்டை விட்டு வெளியே அனுப்ப நான் பட்ட கஷ்டம் எனக்கு தான் தெரியும். ஆனால் இப்போ இவ திடீர்னு வந்துட்டாலே இவளை வந்துட்டு எப்படி நம்ம வீட்டை விட்டு வெளியே அனுப்புறதுன்னு தெரியாமல் ரொம்பவே மனசை வந்துட்டு போட்டு குழப்பிட்டு இருக்காங்க. ஆனால் இந்த ஒரு தீபாவளி பார்ட்டி வந்துட்டு ரொம்பவே சந்தோஷமாக கொண்டாடணும் அப்படின்றதுனால பைரவி ஆண்டி உங்களுடைய முகத்தில் வந்துட்டு கொஞ்சம் கூட சந்தோஷமே இல்லை அப்படின்ற மாதிரி இந்த அஞ்சலி கேட்டு இப்போ எல்லாருமே வந்துட்டு பார்ட்டி பண்ண போகிறாங்க. ஆனால் இவங்க எல்லாருமே சந்தோஷமாக தாங்க இருக்காங்க. ஒரு பக்கம் பார்த்தீங்கன்னா நம்ம கௌதம் இலக்கியம் தான் அந்த ஒரு கோயிலுக்குள்ளே ரொம்பவே சித்திரவதையை அனுபவிச்சுட்டு இருக்காங்க. ஒரு நாள் வந்துட்டு தங்கறதுக்கான இடமும் இல்லை, ஒரு வேளை சாப்பாடுக்கான வழியும் இல்லை அப்படின்ற மாதிரி ரொம்பவே கஷ்டப்பட்டு இருந்தாங்க. எப்படியோ அந்த கடவுளாக பார்த்து அந்த கோயில் பூசாரிக்கிட்ட இல்லை இன்றைக்கி ஒரு நாள் வந்துட்டு நாங்கள் இங்கே தங்கிக்கிறோம் அப்படின்ற மாதிரி கேட்டாங்க. நீங்கள் வந்துட்டு எவ்வளவோ நன்கொடை கொடுத்துருக்கீங்க, எவ்வளவோ வாரி வாரி அன்னதானம் போட்டுருக்கீங்க, நீங்கள் போயிட்டு இந்த ஒரு வார்த்தை என்கிட்ட கேட்கலாமா? கோயில் உரிமையாளர்கிட்ட நான் வந்துட்டு சொல்லிடுறேன், இன்றைக்கி ஒரு நாளைக்கு மட்டும்தான் என்னால் வந்துட்டு உதவி உங்களுக்கு பண்ண முடியும், என்ன தப்பாக நினச்சிக்காதீங்க அப்படின்ற மாதிரி சொல்லி அந்த ஒரு கோயிலுக்கையும் வந்துட்டு கொடுத்துட்றாங்க. இன்றைக்கி ஒரு நாள் தாராளமாக நீங்கள் தங்கிக்கோங்க, ஆனால் நாளைக்கு வந்துட்டு வேறு தாவல இடம் பார்த்துக்கோங்க அப்படின்ற மாதிரி. இது வந்துட்டு ரொம்பவே நம்ம கௌதம் இலக்கியாவுக்கும் சந்தோஷமாக இருக்குது. ஏன்னா அந்த கடவுளாக பார்த்து எப்படி நம்மளுக்கு வந்துட்டு கண்ணை திறந்து ஒரு நாள் இந்த ஒரு நைட்டு வந்துட்டு எங்கே தங்குறதுன்னு தெரியாமல் இருந்தோம், ஆனால் கொடுத்துட்டாங்க அப்படின்ற மாதிரி நினச்சிட்டு இருக்காங்க. ஆனால் இந்த ஒரு வீட்டுக்குள்ளே வந்துட்டு இவங்க பண்ணிட்டு இருக்கிற அளப்பருக்கு தாங்க கொஞ்சம் கூட அளவே இல்லை. எப்படியாச்சும் வந்துட்டு இவங்களுடைய சுயரூபத்தை எல்லாருக்குமே தெரியப்படுத்தணுங்க.
ஏன்னா இவங்க வந்துட்டு ஆரம்பத்துலேருந்து இப்போ வரைக்கும் ரொம்பவே மோசமாக நடந்துக்கிறது மட்டும் இல்லாமல் ஒரு பக்கம் இந்த சிந்தாமணி அஞ்சலிக்கு வந்துட்டு சாதகமாக தாங்க எதுவாக இருந்தாலும் பேசிட்டு இருக்குங்க. சார் அப்படியே இன்னொரு விஷயமும் நான் சொல்லிடுறேன். இந்த கார்த்திக் பேரில் இருக்குல்ல இந்த ஒரு மொத்த வீட்டு பத்திரம் டாக்குமெண்ட் அதை எல்லாமே அஞ்சலி பேருக்கு மாற்றிடுங்களா? ஏன்னா திரும்ப வந்துட்டு இந்த கார்த்திகும் இலக்கியமும் எப்போனாவும் வருவாங்க, இந்த கௌதமும் அவங்க கிட்டேருந்து இந்த கார்த்திக் மாப்பிள்ளை வந்துட்டு ஏமாறக்கூடாது, அதனால தான் சொல்கிறேன் நான் அஞ்சலி பேரில் மாற்றுங்க அப்படின்ற மாதிரி சொல்கிறேங்க. ஆனால் இவ வந்துட்டு இவ்வளோ மோசமாக இருப்பான்னு கொஞ்சம் கூட இந்த எஸ்எஸ்கே நினைக்கலைங்க. ஏன்னா சிந்தாமணியோட சுயரூபத்தை ஆடாவை ஸ்டார்ட் பண்ணிட்டா. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நம்ம பைரவியும் கொஞ்சம் உஷாராக இருந்தால் மட்டும்தாங்க அந்த ஒரு வீட்டை காப்பாற்ற முடியும். Thanks for வாட்சிங். இலக்கிய நேயர்களுக்கு மறக்காமல் நம்ம சேனலுக்கு சொந்த.